அகப்பட்ட துளியே மலையாகும், அடைப்பட்ட விதையே மரமாகும், உழைப்பட்ட நிலமே பயிராகும், உடைப்பட்ட மனமே திடமாகும். துயரங்கள் துரத்தும் துவண்டு விடாமலும், கவலைகள் நெருக்கும் கலங்கி விடாமலும், தோல்விகளை வேள்விகளாக்கி தடைகளை உடை, தடம்பதி சிகரம் தொடு, லட்சியம் கொள், வெற்றி நிச்சயம். பாதை இல்லாத போதும் உன் பாதங்களை பதியவை, புதிய பாதையாகட்டும். நாம் உயரும் போது சில விமர்சனங்கள் வரும், அதை பொருள்படுத்தாமல் இருந்தால் வெற்றி புகழும் நமக்கே சொந்தம். துவண்டு போவனே தவிர தோற்று போக மாட்டேன் என்று உறுதிக்கொள். காலம் கடந்து சென்றாலும், மனம் உடைந்து நின்றாலும், கனா கரைந்து விட்டாலும், உறவுகள் உதறி சென்றாலும், நீ உனக்காக இருக்க வேண்டும், உன் லட்சிய கனவை துரத்தி அடைய வேண்டும் என்று உறுதிக்கொள். வலி என்று ஒதுங்கி விடாதே, அதுதான் உன்னை வலிமையாக்கும். தோல்வி கண்டு துவண்டு விடாதே, அதுவே உன்னை வெற்றியாளனாக்கும். வாழ்வின் பாடத்தை கற்றுக்கொள்ள பெற்றோர்கள் கடந்து வந்த பாதையை அறிந்து கொண்டாலே போதும். நிறைய காயங்களுக்கு பிறகுதான் கனவுகள் எல்லாம் நனவாகும். இருளாக வாழ்க்கை என்றுமே இருந்துவிடுமோ என்ற கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். தோல்வியாளர்கள் சாக்கு போக்குகளை சொல்கின்றனர், வெற்றியாளர்கள் பணத்திற்காக உழைக்கின்றனர். சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். வாழ்க்கையில் தவறுகளை செய்ய பயப்படாதீர்கள், ஏனெனில் தவறுகளில் இருந்துதான் கற்றுக்கொள்ள முடியும். வாய்ப்பு என்பது ஆகாய விமான மாதிரி. அனுமதி சீட்டு பயன்படுத்தியவரே ஆகாயத்தில் பறக்க முடியும். அதிர்ஷ்டம் என எண்ணியவர்களால் ஆகாயத்தை மட்டுமே வாடிக்கையாய் வேடிக்கை பார்க்கலாம்.